வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது தான் பார்த்தீங்கன்னா செந்தும்பை. இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஃபுல்லாக செந்தும்பை தான். இது தோல் நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கேட்கும், மாதவிடாய் பிரச்சனை கேட்கும், ஆற்று படப்படப்பாக இருக்குன்றது கேட்கும், அதுக்கப்புறம் ஆஸ்துமா கேட்கும். இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைக்கு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் செந்தும்பை. வெண்தும்பை கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் இது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இதில் சளிக்கு ஒரு அற்புதமான மருந்து சொல்கிறேன், அதாவது ஆஸ்துமாக்கு ஒரு அற்புதமான மருந்து சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் எறும்பெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த எறும்பு பார்த்திங்கன்னா இந்த பூவை சாப்பிடும். அதாவது இந்த பூவில் இருக்கிற தேனை இப்படி உரியணும். இப்படி உறிஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், தேன் நல்லா இனிப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பூவை இப்படி பறித்து இது உரியலாம். இது மாதிரி பூ ஒரு 20, வெண்தும்பை பூ ஒரு 20, அருமா செந்தும்பை பூ ஒரு 20, ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்க நார்மலாக இருக்கிற துளசி இலை ஒரு கைப்பிடி, அருமா கொஞ்சம் சீரகம், மிளகு, மஞ்சத்தூள், பூண்டு போட்டு நல்லா இடித்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கஷாயம் பண்ணி அரை டம்ளர் வற்ற வச்சு அந்த அரை டம்ளர் கஷாயத்தை அது இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அரை டம்ளர் கஷாயத்தை சாப்பிட்ட பின்னாடி குடிங்க. அல்சர் இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையில் அரை டம்ளர் கஷாயம், சாயந்தரம் அரை டம்ளர் கஷாயம் ஒரு 15 நாள் தொடர்ந்து குடிச்சு பாருங்களேன். இந்த ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, சளி சார்ந்த பிரச்சனை எல்லாமே அற்புதமாக சரியாகத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இதோட மருத்துவ ஆலோசனை நிறைய துணை மருந்துகள் இருக்குது. அதை எடுத்தீங்கன்னா சுத்தமாகவே உங்களுக்கு இந்த சளி சார்ந்த பிரச்சனைகள் வராது. அதில் சுவாச கோளாறு மாத்திரையும் ஒன்று தான். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலனை தரும்.